Senkan Seer நோக்கர்களே வணக்கம். இன்று நாம் சற்று ஆன்மீகம் பற்றி பார்ப்போம். ஒரு பெரியவர் தன்னை ஓர் முனிவர் போல் நினைத்து கொண்டவர். ஒரு சமயம் அவரை பார்க்க நேர்ந்தது. அவர் ஒவ்வொருவராக கூப்பிட்டார். நானும் சென்றேன். என்ன என்று கேட்டார். ஐயா, ஆன்மீகம் என்றால் என்ன அர்த்தம் வேண்டும்? காரணம், நான் ஒரு பத்திரிகையில எழுதிட்டு இருக்கேன், அதை நீங்க கொஞ்சம் விளக்கம் கொடுத்தீங்கன்னா நான் எழுதுவேனாரு. அவருக்கு உச்சக்கட்ட கோபம் வந்துருச்சு. நான் எவ்வளவு பெரிய ஆளு, இவன் எங்கிட்ட வந்து ஆன்மீகத்தை என்கிட்ட வரவெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு விபூதி அள்ளி போட்டுட்டு தான் போயிருக்கான், இவன் இப்படி பேசுறான்னுட்டு அவர் என்ன இருக்கு போல இருக்கு. அதை அவர் வெளிக்காட்டி கொள்ளாம, நீ எல்லாம் வந்து என்கிட்ட ஆன்மீகம் பத்தி கேக்குறியா, நீ ஆன்மீகம் பத்தி கேட்க வரலப்பா, என்கிட்ட விவாதம் பண்ண வந்திருக்குன்னு கடுப்பு அடிச்சு அனுப்பிட்டார். சரி, நானும் வந்துட்டேன். அப்புறம் வேற ஒருத்தர்கிட்ட கேட்டேன். அவர் கொஞ்சம் பொறுமையான சாலி. ஐயா, என்ன ஆன்மீகம்னா கொஞ்சம் அர்த்தம் சொல்லுங்கன்னா. அதுக்கு அவரு கடவுளை அடையும் வழின்னாரு. இதுல எனக்கு திருப்தி படல. இப்படியே பல பேர்கிட்ட கேட்டா ஆளுக்காளு ஒண்ணு சொன்னாங்க. நான் 40 வருஷம் ஒரு தமிழ் பத்திரிகையில எழுதியிருந்தேன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. அப்ப அதுல நான் அதான் எழுதியிருந்தேன். என்னன்னா, ஆன்மீகம் என்பது அவரவர் மனநிலை. சார், உங்க மனநிலை உங்ககிட்ட, என் மனநிலை எங்கிட்ட. அதை உளவியல்ல இண்டிவிஜுவல் டிஃபரன்சஸ் என்பார்கள். நீ நீ தான், நான் நான் தான், இதான் என்னோட அர்த்தம். நீங்க பட்டையை அடிச்சுக்கிறீங்க, கொட்டையை கட்டிக்கிறீங்கிறதா நானும் பட்டையை அடிச்சுக்கிட்டு கொட்டையை கட்டணும்னு அவசியம் இல்லை. ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க, நீங்க செய்யறத மற்றவங்க செய்யணும்னு எதிர்பார்க்கறீங்க, அதான் ஆன்மீகம்னு சொல்றீங்க. அது ரொம்ப தப்பு அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் நான் அந்த பத்திரிகை எழுதியிருந்தேன். உடனே அந்த பத்திரிகையருடைய ஆசிரியர் மட்டும் இல்லை, அவரு பத்திரிகை நிறுவியவர், அவருடைய மகன் என்ன போன் பண்ணி உடனே வா பார்க்கணும் அப்படின்னாரு. போனேன், கட்டி பிடிச்சிக்கிட்டு எல்லாரையும் கூப்பிட்டாரு. எப்படி அருமையா இருக்காரு பாருங்க, இனிமேல் இவர் யாரை பத்தி எதை பத்தி எழுதினாலும் சரி அப்படியே போட்டுருங்க, கட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி தட்டி கொடுத்தாரு. அது எனக்கு ஒரு பெருமையா இருந்துச்சு. இப்ப நான் அந்த பத்திரிகையில எழுதுற விட்டேன், அதுக்கு வேற காரணம், ஏன்னா அவரு உயிரோட இல்லை, ஏன்னா பாராட்டினவர் ஆச்சுங்களா. அப்புறம் தென்னாட்டுல ஒருத்தர் ஆன்மீகம்னு சொல்லிட்டு இருப்பாரு, தலைமுடியை நிறைய வச்சுட்டு இருப்பாரு. அதுல வேல், லிங்கம், மோதிரம் இப்படி எல்லாம் பலத எடுக்கிறேன்னு சொல்லி தன் பக்தர்களுக்கு எடுத்து கொடுப்பாரு. அப்ப Indian Institute of Science and Indian Institute of Technology, இதுல பெரிய நிறுவனங்கள் இல்லையா, இதை சேர்ந்த ப்ரொஃபசர்ஸ் 2 பேரு, நீங்க பிசிக்ஸ்க்கு சேலஞ்ச் பண்றீங்க, you cannot create anything out of nothing, இல்லாத உள்ளது உங்களால எதையும் எடுக்க முடியாது. நீங்க சயின்ஸுக்கு சவால் விடுறீங்க, நீங்க அந்த பொருள்களை எங்கேயோ ஒரு இடத்துல மறைச்சு வச்சிருக்கீங்க, அதை எடுக்கிறீங்க, இது உங்க திறமை, அதை சக்தின்னு சொல்லாதீங்க. சக்தி எனர்ஜி, அது neither been created nor be டெஸ்ட்ராய்டுன்னு சொல்லி தங்களுடைய பிசிக்ஸ் வழக்கத்தை கொடுத்தாங்க.
சரி, இப்படி நீங்க இந்த வேலும் மோதிரம் லிங்கெல்லாம் எடுக்கிறீங்களே, ஏன் பூசணிக்காயை கொண்டு வரக்கூடாதுன்னு இன்னொரு கேள்வியும் போட்டாங்க. அவ்வளவுதான் சார், அவருக்கு வந்ததே கோபம். டாக்ஸ் அண்ட் ஆண்ட்ஸ், என்ன பார்த்து கேள்வி கேட்குறீங்களா அப்படின்ட்டு கத்திட்டாரு. டாக்ஸ் அண்ட் ஆண்ட்ஸ்னா என்ன? நாய்களை எறும்புகளைன்னு திட்டுறாரு. எவ்வளவு பெரிய ஆளுங்க அவங்க. அதுதான் இவருக்கு அடிப்படையில ஒரு ஆன்மீகவாதி இருப்பாருன்னு சந்தேகமா இருக்கு. இப்படி கோவப்படலாமா? நீங்க நினைச்சு பாருங்க. அது நாய்க்கும் எறும்புக்கு என்ன சார் சம்பந்தம் தெரியல எனக்கு. அது மட்டும் இல்லைங்க, அவர் சாவர கட்டத்தை என்ன பண்ணாரு தெரியுங்களா? தனக்கு தானே அபிஷேகமும் செஞ்சுக்குவாரு. அதுதான் ஆன்மீகம் போலும். சரி, இப்ப நம்ம சாமி விவேகானந்தருக்கு வருவோம். சாமி விவேகானந்தர் ஒரு மிகச்சிறந்த மனிதர், நமக்கு தெரியும். அவரு மாமிசம் உண்டவர். அமெரிக்காவில் இருந்தபோது மாட்டுக்கறியும் புசித்திருக்கிறார். அது அவர் வரலாறு. நிறைய பேரை இந்துக்களை நீங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு சக்தி வேணும், நீங்களாம் உழைக்கும் மக்கள்னு சொல்லியிருக்காரு விவேகானந்தர். இது பல பேருக்கு தெரியாது. இதுல உண்மை என்னன்னா, அவருடைய குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர் ஒரு சைவ உணவை சாப்பிடுபவர். அவர் இதை விவேகானந்தர் இந்த செய்தியை பத்தி அவர் ஒன்றும் பெருசா எடுத்துக்கல. அது அவனுடைய உணவு அவன் சாப்பிட்றான், சாப்பிட்டு போறான்ட்டு பெருந்தன்மைன்ட்டாரு. யாரு? பரமஹம்சர். அப்படின்னா விவேகானந்தருக்கு ஆன்மீகத்தால அந்த மரியாதை கிடைக்கலையா? நிச்சயமா இல்லை. பின்ன அமெரிக்காவுக்கு சிகாகோ நகர்ல ஒரு மீட்டிங். அந்த காலத்துல இந்த மீட்டிங்ல பேசுறவங்களாம் என்ன தெரியுமா பேசுவான்? லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், சீமான்களே சீமாட்டிகளே அப்படின்னு பேசுறது தான் அவங்களுடைய பழக்கம். ஆனா விவேகானந்தர் போய் என்ன தெரியுமா பண்ணாருங்க? பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்னாரு, சகோதர சகோதரிகள். இந்த வார்த்தைய அவங்க யாரும் தங்க வாழ்க்கையில கேள்விப்படவே இல்லை. எல்லாரும் எழுந்திருச்சு கையை தட்டிட்டு ஒருத்தர ஒருத்தர் கட்டி பிடிச்சிக்கிட்டு ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்க, ஆடுறாங்க. விவேகானந்தருக்கு ஒரு அதிர்ச்சி அந்த என்ன என்ன ஏன்னா அந்த வார்த்தை அவங்க கேள்விப்படாத வார்த்தை. அதனாலதான் விவேகானந்தர் புகழ் பெற்றார். அதே மாதிரி எவ்வுயிரும் என் உயிர் போல் எண்ணி இறங்கிட நின் தெய்வ அருள் கருணை செய்யாய் பராபரமே அப்படின்னாரு தாயுமானவர். என்ன ஒரு ஆன்மீகம் பாருங்க. வாடிய பயிரெல்லாம் கண்ட போதெல்லாம் அழுதாரு. யாரு? வள்ளலார். அதனால வள்ளலார் வந்து செடிகள் வாடிந்தா போறங்க அழ ஆரம்பிச்சுவார் அதை பார்த்து. திருவள்ளுவர், புத்தர் இவங்கெல்லாம் நிச்சயமா ஆன்மீகவாதிகள் தான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. கொல்லாமை ஆதரிச்சவங்க. இதுல கடைசியா ஒண்ணே ஒண்ணு நம்ம சொல்லிக்கிறது, இந்த பால் வச்சு அபிஷேகம் போடுறாங்க, நிறைய பேர் அதை அருந்துறாங்க. டாக்டர் MS Swaminathan சொல்லியிருக்காரு, பால் வந்து முட்டையும் பாலும் மனிதனுக்கு தேவையே இல்லைங்கிறாரு. அப்படின்னா இவங்க ஏன் அவற்றில் எடுத்துக்கிறாங்க? அது எடுத்தவங்களை தான் கேட்கணும். ஆனா ஒண்ணு, பால் வந்து நிச்சயமா ஒரு வெஜிடேரியன் கிடையாது. வெஜிடேரியன்னா தாவரம், தாவரத்துலேருந்து அது வரல. ஆகவே எதற்கெடுத்தாலும் ஆன்மீகவாதி, நான் சைவன் இப்படிலாம் சொல்லிட்டு தெரியாதீங்க. நன்றி, வணக்கம்.